Thamizhar Aatchi பார்த்துருக்க எல்லாருக்குமே வணக்கம். சீமான் அவர்கள் பேச்சை ஒரு மணி நேரமாவது ஒரு நாளைக்கு கேளுங்க, அப்போ தான் நம்மளோட அரசியல் அறிவு வந்து பயங்கரமாக வளரும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அதிமுக அமைச்சர் வந்து பேசுனது ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்குது. அதிமுக அமைச்சர் வந்து சீமான் அவர்களை பற்றி இப்படி வந்து ஒரு மேடையில் பேசுகிறாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நம்ம எடப்பாடி பழனிசாமி அவர்களை முதலமைச்சர் ஆக்கணும் அப்படின்னா நிறைய விஷயங்களை கற்றுக்கணும். அந்த நிறைய விஷயங்களை சொல்லித்தரது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியிலேருந்து சீமான் அவர்கள் சொல்கிறாங்க. எனவே ஒரு நாளைக்கு ஒரு ஒரு மணி நேரமாவது சீமான் அவர்கள் பேச்சை கேளுங்க, அரசியல் அறிவை நல்லா வளர்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த அதிமுக அமைச்சர் சொன்னது ரொம்ப முக்கியமா இருக்கு. ஒரு பக்கம் திமுக அமைச்சரும் சீமான் அவர்களை வந்து பயங்கரமா பாராட்டியிருந்தாங்க. அது யாருன்னு தெரியும், கே என் நேரு அவர்கள் சொல்லியிருந்தாங்க, சீமான் வாரம் வராரு, நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நல்லா வேலை செய்யணும் அப்படின்னு சொன்னது. அது பழைய காணொலி. ஆனா இப்போ இந்த அதிமுக அமைச்சர் சொன்னது வந்து பயங்கரமான ஒரு விஷயமா இருக்கு. ஏன்னா வந்து திமுக அதிமுகவோட முதல் எதிரி யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா வந்து சீமான் அவர்கள் தான். அப்படி இருக்கிற சீமான் அவர்களே வந்து அவங்க பேச்சை கேளுங்க, அவர் பேச்சை கேளுங்க, அரசியலை கத்துக்கோங்க அப்படின்னு சொல்றது இருக்கு இல்லையா. அவர் வந்து சீமான் அவர்கள் பேசுறது வெறும் மக்களுக்கான கட்சி மட்டும் இல்லாம அது என்னவா இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா சீமான் அவர்கள் பேசுறது முற்று முழுக்க வந்து ஒரு அரசியல் பாடமா இருக்கு. ஒரு கிளாஸ் எடுக்கிறார். எப்படி ஒரு வாத்தியார் வந்து ஒரு கிளாஸ்ல வந்து நமக்கு வந்து பாடம் எடுப்பாரோ அதே மாதிரி தான் சீமான் அவர்கள் வந்து ஒரு ஒரு இடத்துலயும் மேடை போட்டு பேப்பர்ஸ் வச்சு அதுக்கப்புறம் வந்து மேடையில வந்து ஸ்டேஜ் போட்டு அதுல எல்இடி ஸ்கிரீன்ஸ் வச்சு அதுல வந்து பாடம் எடுத்து நமக்கு சொல்லிக் கொடுக்குறாரு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு சீமான் அவர்கள் மிக சிறந்த ஒரு அரசியல்வாதியா இருக்காரு அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றமே கிடையாது. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.